முத்துராஜா, என்ன பண்ணுற? நம்ம பொண்ணுகளை எங்க காணோம்?
அவளுங்களா? அவளுங்க உள்ளே இருக்காங்கங்க. இப்போ தான் சமையல் பண்ணிட்டு வந்திருக்கேன் நான்.
அப்படியா? என்ன சமையல் பண்ணியிருக்க இன்னைக்கு நீ?
சிக்கன் கிரேவி வச்சு ரசம் வச்சுருக்கேங்க.
சூப்பர்மா. நம்ம பொண்ணு சாப்பிட்டாங்களாமா?
இல்லைங்க, எவ்வளவுமே சாப்பிடல. எல்லாம் நீங்கள் வரோம் சாப்பிட்டுக்கலான்னு தான் உட்காந்துருக்குங்க. வாங்கங்க, எல்லோரும் ஒன்றா போய் சாப்பிடுவோம்.
என்ன இன்னும் சாப்பிடலையா பிள்ளைங்க? வா வா, கூப்பிடு, சாப்பிட போகலாம். கூப்பிடு பிள்ளைகள.
சரிங்க, இந்த கூப்பிட்றேங்க நான். தேவி, ஸ்ரீயா, தேவஸ்ரீ, இங்கே வாங்க. மூணு பேரும் சாப்பிடுவாங்க. அப்பா வந்துட்டார், வாங்க.
இந்தா வந்துட்டேம்மா, சொல்லுமா.
வா மக்களே, இன்னும் நீ சாப்பிடவே இல்லையா மக்களே?
நீ வந்துட்ட, என்ன அவளுக்கு ரெண்டு தெங்கடி காணா?
அம்மா, அவளுக்கு படிச்சுட்டு இருக்காளுங்கம்மா. படிச்சுட்டு வாரேன்னு சொல்லியிருக்காளுங்கம்மா.
சரிம்மா சரிம்மா, வா சாப்பிடலாம் நம்ம மூணு பேரும். அவளுக்கு அப்புறமா சாப்பிட்டுட்டோம்.
அம்மா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்மா. சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, ஆசையாக இருக்கும்மா சாப்பிட. அம்மா, இப்போதைக்கு டீ ஸ்நாக்ஸ் மட்டும் போதுமா?
சரி, நம்ம போய் சாப்பிடுவோம், வரட்டும் அவளுக்கு.
இப்போதைக்கு டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம், ஓகேவா?
அப்புறமேட்டு சேர்ந்து சாப்பிட்டுக்கலாமா?